வணக்கங்க, அமுதமுகில் சமையலில் என்ன வீடியோன்னா, மீன் மேக்கரை வச்சு ஒரு வித்தியாசமான ஒரு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இந்த கிரேவி சாதம், பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாங்க. செம்மையாக இருக்கும். இதில் நல்ல மசாலா ஊறி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வெந்நீரில் போட்டு இப்போ எடுத்துருக்கோம். இது என்ன பண்ணணும், நம்ம போடையில் நல்லா புழிஞ்சிட்டு அப்புறம் போடணும். ஏன்னா அப்போ தான் அந்த மசாலாவெல்லாம் உள்ளேறி போகும். தண்ணியோடு இருந்தால் அவ்வளோதான், நல்லா இருக்காது. அதனால் நல்லா புழிஞ்சிட்டு அப்புறமாக்கி தான் செய்யணும். இது என்ன செய்ய போகிறோம்னா, இதுக்கு என்னென்ன போடணும், எப்படி செய்யணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேக்கர் கிரேவி செய்ய சின்ன சீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, ரெண்டு நறு நறுக்கிய வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பூண்டு, ஒரு பத்து பல் பூண்டு, சின்ன பூண்டு, அதை நசுக்கி சேர்த்துக்குவோம். நீங்கள் ஒரு வாட்டி வச்சிங்கன்னா அப்புறம் அடிக்கடி இதே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. குழம்பு வைக்க கூட தேவையில்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட. இது கொஞ்சம் பச்சை வாசம் போக நம்ம வதக்கிக்கிடணும் இல்லையா? அப்புறம் இதோட என்ன சேர்க்க போகிறோம்னா, ரெண்டு தக்காளி நல்ல பழுத்த நாட்டு தக்காளியை அடித்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்குவோம். இதோட நல்லா வதங்கட்டும். எப்போதுமே தக்காளியை வந்து கிரேவி இந்த மாதிரி செய்யலையெல்லாம் நீங்கள் அடிச்சே சேருங்க. ஏன்னா அது திப்ளி திப்ளியாக அன்னைக்கு கிடக்கும், நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம்னா செமையாக இருக்கும். இது வதங்கட்டும். நம்ம வெந்நீரில் ஊற வச்சோம் இல்லையா மீன் மேக்கர், அதை நல்லா புழிஞ்சிட்டு சேருங்க. தண்ணியை வந்து நல்லா கையில் அப்படி புழிஞ்சிக்குங்க. இந்த தண்ணி வேண்டாம். சில நாளைக்கு வந்து நம்ம சைவம் தான் சமைப்போம், பிள்ளைங்க சாப்பிடவே சாப்பிடாது. இந்த எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க இந்த மீன் மேக்கரு. அதனால் நீங்கள் எப்போயாவது செஞ்சு கொடுங்க. அடிக்கடி செய்யாட்டினாலும் எப்போயாவது செஞ்சு கொடுங்க.
ஒரு ஸ்பூன் சாதா மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகு. இது உரைக்கும் இருக்காது, நல்லா கலர் கொடுக்கும், ஒரு செமையான கலர் கொடுக்கும். அதுக்காண்டி இதை சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம வீட்டிலே அடித்த சோம்புத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாம் அப்படியே கலந்து விட்டுக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் விழுது, கொஞ்சோண்டு பாருங்கள் எவ்வளோ சேர்க்குறேன்னு, ரொம்ப விட்டுறாதீங்க, லைட்டாக, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு இது வேகணும் இல்லையா, அதனால் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு அப்படியே கொதிக்க வச்சுருங்க. ஏற்கனவே எண்ணீரில் கொஞ்சம் வெந்திருக்கு, கடைசியாக ஒன்று சேர்க்கணும். பொறுங்க வரேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அவ்வளோதாங்க. உப்பெல்லாம் சேர்த்தாச்சு. இந்த கிரேவி கொஞ்சம் கெட்டியாக ரெடி ஆகட்டும், இறக்கி காமிக்கிறேன். மீன்மேக்கர் கிரேவி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக மல்லித்தழையை தூவி நம்ம இறக்க வேண்டியதான். இறக்கி உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம எவ்வளோ செமையாக நம்மளுக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். என்னடா அவ்வளோ சக்கப்பாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, அது வந்து வேறு ஒன்றும் இல்லை, தக்காளியும் அடித்து சேர்த்துருக்கோம், மீன் மேக்கர் இது சாரி காஷ்மீர் சில்லியும் சேர்த்துருக்கோம். அதனால தான் நம்மளுக்கு இப்படி ஒரு கலரு கிடைக்கிது. அப்படியே எடுத்து பாருங்கள், எப்படி மசாலாவில் ஊறி போய் எப்படி இருக்குது பாருங்கள். செமையாக இருக்குங்க. சாதத்தில் வச்சு சாப்பிடவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அது பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் இந்த கிரேவியை நீங்கள் வச்சுக்கலாம். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் மீன் மேக்கர் வச்சு ஒரு வாட்டி சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. மீன் மேக்கர் அப்படியே ஃப்ரெஷ்ஷுன்னு அப்படியே ஊறி அந்த மசாலாவில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. சூடாக இருக்கிறதுனால என்னால் எடுத்து காமிக்க முடியலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.